வாப்பா.
சார் ஹேர் கட் பண்ணுவீங்களா?
பண்ணுவோம், வாப்பா வாப்பா வாப்பா.
எனக்கு கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டான ஸ்டைலில் வைக்கிற மாதிரி இருக்கணும்.
கண்டிப்பாப்பா, பண்ணிடலாம் பண்ணல. உட்காருப்பா உட்காருப்பா உட்காருப்பா.
இதில் உட்காரணுமா?
உன் பேரு?
என் பேர் புவனேஷ்.
புவனேஷ்.
ஆ
எங்க அத்தை பையன் பேர் கூட புவனேஷ் தான். எங்க அத்தை பையன் பேர் கூட புவனேஷ் தான்.
ஆ
ஆதார் கார்டு இருக்கா?
ஏங்க ஆதார் கார்டுலாம் எதுக்கு கேட்குறீங்க?
ஏப்பா முடி வெட்டணும்னா ஆதார் கார்டு வேணும்பா.
முடி வெட்டுறதுலாம் ஆதார் கார்டு கேட்க மாட்டாங்க. என்ன ஊர்ல கேட்குறாங்க உனக்கு?
ஆமா, இந்த நம்பர் போன் வேற ஓயாம வந்துருக்குப்பா. முடி வெட்டணும்ல, ஆதார் வேணுமா? ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாம் வேணும்பா.
அப்படியே கூட 2 ஓட்டர் ஐடி வாங்கி கொடுத்துருங்களேன், நல்லா இருக்கும் இன்னும்.
இல்லப்பா, இப்ப முறையை கேட்கணுமே. நம்ம வீட்டுல இப்ப முடி வெட்டு கடைக்கு வரும்போது ஆதார் கார்டு எடுத்துருவாங்க, புரியுதா உனக்கு? ஆதார் கார்டு இருந்தா தான் பண்ண முடியும்.
நான் என்ன ஸ்டேட்ல இருந்து தப்பிச்சா வந்துட்டேன்.
ஆதார் கார்டு இருந்தா தான் வெட்ட முடியும். இப்ப ஏதோ போனா போதும் வெட்டேன், புரியுதா? இது பெரிய கடை, அதுங்கிறதுக்காக வெட்டேன். ஓகே, சாந்தி சாந்தி போலாமா?
ஆ
ஆமா. என்ன வெட்டுப்பா, என்ன ஸ்டைல் வெட்டணும்?
எனக்கு வந்து ரொனால்டோ கட் பண்ணிக்கங்க.
ரொனால்டோவா?
ஆமா.
அவர் வடபழனில வச்சிருக்காரு கடை.
எங்க ஃபுட்பால் பிளேயருங்க.
ஓ, அந்த ரொனால்டோவா?
ஆ
அவர் 6 போராடி அடுத்த தலைவர் அவர் தானே?
எங்க ஃபுட்பால்ன்ற நீங்க கிரிக்கெட்டை பத்தி பேசுறீங்க.
ரெண்டும் பாலை போட்டு அடிக்கிறது தானே?
ரெண்டு அடிக்கிறதா இருந்தா ஒன்னா இருக்குமா? ஏயா கையிலே வாரிட்டு இருக்காதயா, காதுலாங்குது.
ஐயோ இல்ல பாப்பா, தாய்லாந்துல ஏப்பா, நான் தாய்லாந்துல 13 வருஷம் கடை வச்சிருக்கேன், எனக்கு தெரியாதா?
தாய்லாந்துன்றீங்க, பார்த்தா அப்படி ஒண்ணும் தெரியலையே.
என் ஃப்ரெண்டு தெரியும் பாத்தீங்களா?
பிரெஞ்சுக்கு ஒன்னா நாங்க வச்சிருக்கோம், அதை பாருங்க.
அது எங்க தெரியுது? தெரியுது இல்ல, அதனாலதான் தாய்லாந்துல போனேன் வளர்த்தேன்.
அது நல்லா தெரியுதுங்க, லைட்டா தெரியுது. இன்னும் டார்க்கா வைக்கணும்னு தானே நாங்க வந்திருக்கோம்.
சரி, இப்ப பச்சு போவோம்.
ஆ ஃபர்ஸ்ட் ஹேர் கட் பண்ணிடுங்க. ஏயா கையிலே வாரிட்டு இருக்காத, சீக்கிரம், எனக்கு வந்து நேரம் இல்லைங்க.
சரிப்பா சரி.
யோ என்ன என் மொட்டை போட்டுனுக்கிறேன் எனக்கு.
இல்லையா, அது அளவு பாக்குறியா? மில்லிமீட்டர் அளவு பாக்குறது.
ஓ உனக்கு வெட்ட தெரியுமா வெட்ட தெரியாதா?
வெட்ட தெரியுமியா? 3 சென்டிமீட்டர் இருக்கு, 3 சென்டிமீட்டர் வெட்டணும். ஓகே,
ஆ
தண்ணி அடிக்கணுமே. தண்ணி அடிக்கலாமா மூஞ்சில?
மூஞ்சில அது கிடையாது, தலையில தானே அடிக்கணும்.
தலையில அடிக்கணுமா? இல்ல முடி வெட்டணுமா? கீழே இருந்து முடி வெட்டணும்ல.
அது கடைசியா வெட்டிக்கலாம், மேல மட்டும் கட் பண்ணுங்க.
சரி, இல்ல நான் இதை வெட்டிக்கிட்டு அதை வெட்டலாம் நினைச்சேன்.
மேல.
சரி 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 சரி. இல்ல அது
யோ என்ன தேடி நிக்கிற உன் கடையில?
இல்லப்பா, இது வந்து அதை போட்டு வெட்டலாமேன்னு பார்த்தேன்.
என்னையா வெட்ட தெரியுமா வெட்ட தெரியாதா?
வெட்ட தெரியுமா? வெட்ட தெரியாம சலூன் கடை வச்சிருக்காங்க.
யோ இரியா, ஃபர்ஸ்ட் மேல ஏதாவது போடியா, மேல முடி படுமா இல்லையா?
ஓ ஐயோ, நான் டென்ஷன்ல அதை மறந்துட்டேன்.
உனக்கு தான் தலையில முடி இல்லை, யோசிக்க மாட்டேன். எனக்கு முடி இருக்குது, நான் யோசிக்கிறேன்.
நான் போட்டுருவோம் போட்டுருவோம் போட்டுருவோம்.
அதுக்கு ஏன் இதை கட்டுற?
அப்ப உன் தலையில உன் உதல போடணும்ல.
யோ இது நீ போட்டுக்கிறதியா?
ஐயோ ஆவேசத்துல தாய்லாந்துல இப்படிதாங்க, தாய்லாந்துல முடிய தலையில துணியை கட்ட மாட்டாங்க.
இதுல வேற தாய்லாந்துல இருந்தன்ற. உன்ன பார்த்தா கோயம்பேடு பஸ் ஸ்டாண்டு பக்கம் பார்த்தா மாதிரியே இருக்குது.
இந்தா முடிச்சு போடு.
ஐயோ முடிச்சு போறதுக்கு நான் வந்துக்கிறேன்.
சரியா சரியா கோவப்படாதியா. என்னையா ஒருத்தர் மனுஷனுக்கு மனுஷன் உதவிக்கிறது இல்லையா?
அதுக்கு இந்த உதவி இல்லாம பண்றது?
இல்லையா வரேன்.
கல்யாணம் தப்ப நான் முடிச்சு போட முடியுமா வந்து?
சரியா சரியா என்னையா எதுக்கு எது எது பண்ற? எங்கேயா அந்த பொத்தலை காணா?
யோ பொத்தெல்லாம் அங்க இருக்காதியா?
இதானா? இல்லையா இந்த ஓட்டை இருந்துச்சையா எங்க அது? இந்த இது துணி எடுக்கணும். அங்க வேற மாதிரி பாக்ஸா இருக்கு, இது வேற மாதிரி இருக்கு. ஓ டிராவா? ஓ இது இப்படி இருக்கணுமா?
யோ இன்னாயா தேடிட்டு இருக்க? எனக்கு வேற டைம் ஆகுது.
சரி சரியா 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 கட்டிடுங்க. ரொனால்டோ கட்டிங் தானே?
ஆமா ஆமா.
Ronaldo cutting.
யோ இன்னாயா தலை மேல போட்டுனுக்குற?
இல்லையா வர்றேன். போத்தும் போது அப்படித்தான் வர்றேன்.
யோ கைதியா?
கழுத்தா இல்லைங்க, சேவிங் பண்ணணும்ல, இங்க கீழே முடி போடாம இருக்கணும்ல,
ஏங்க அது இங்க போடணும்யா.
அங்க வர போடணும்ல. அட என்னய்யா எல்லாத்தையும் ஒரே நேரத்துல பார்க்கவும்.
யோ இன்னாயா எல்லாம் தலையே இருக்குது.
தலைகளா? ஐயோ என்னையா தலை திறந்து போச்சு. அடச்சை
யோ நெத்திக்கு இல்லையா?
இல்லையா? சரியா சரி
யோ இன்னாயா போட்டு இருக்கிற?
இல்லையா? இருக்க இல்லையா? கட்டி விடுறையா.
யோ மாட்டு கயிறாது பிடி கட்டுற.
ஓ அங்க தாய்லாந்து அப்படிதான் கட்டுவாங்க. பேசாம இல்லையா, டிஸ்டர்ப் பண்ணாதியா. கட்டிக்கிட்டு இருக்கும்போது சரியா சத்தம் முடியுதா? வேற வேலை பார்க்கறதா இல்லையா?
சரியா சரியா வந்து வெட்டியா, டைம் ஆகுதியா?
வேலை பார்க்கறதா இல்லையா? சும்மா இடையில வந்து பூந்து பூந்து பண்ணியிருந்தா நான் எங்க வெட்டுறது?
சரியா சரியா வாயா வாயா.
எங்க வெட்டுறது? எங்க சீப்பை காணா? சீப்பை காணாமியா? இதை வச்சுக்கோமா?
யோ என்கிட்ட கேக்குற?
இல்லையா? அந்த சீப்பு பெரிய சீப்பை வச்சுருந்தேன்.
வச்சிருந்தனா உனக்கு தான் தெரியும்.
பெரிய சீப்பை எங்க வச்சு? அந்த இருக்கியா?
என்னயா உங்களை பெரும் தொல்லையா இருக்குது.
இந்தா இதை வச்சுக்க. இது சரியா வெட்டணும்னா இதை வச்சுக்கோ.
யோ என்கிட்ட கொடுத்தா எப்படி?
இல்லை ஆமா ஆமா இல்லை இந்த கத்தி வாங்கி 3 வருஷம் ஆச்சு.
நானா வெட்ட போறேன்?
அது சரியா வெட்டுதான் தெரியல.
யோ மொல்லமா மொல்லமா இருக்கிற முடியும் உன்ன மாதிரி கொட்டிட போதியா?
யோ இது ஸ்டைல்ல வெட்டிருக்கையா?
யோ சீப்பெல்லாம் ஐடி போடாத, ஆல்ரெடி முடி கொட்டுது எனக்கு வேற, புரியுதா? என்னய்யா வெட்டுது தான் வெட்டுது.
இதே வரேன், இதே வரேன்.
யோ வாய்க்குள்ள விட்டுற போற.
இல்லையா மூக்குல ஒரு முடி வெட்டமா வேண்டாமா?
மூக்கெல்லாம் கைய வைக்காத.
இதே வரேன். காட்டியா?
யோ மூக்கு மூக்கு.
அந்த மூக்கு உள்ள ஒரு முடி வெட்டணுமா வேண்டாமா? நீட்டிக்கிட்டு வெளியே.
யோ மூக்கு முடியெல்லாம் நீ வெட்டாதயா, நான் வீட்டுல போய் வெட்டிக்கிறேன்.
சரி மீசை கட் பண்ணுவோம்.
மீசெல்லாம் இல்லையா, தலை முடியா
தலைமுடி வெட்ட சொல்றியா? இல்லையா? இதெல்லாம் கரெக்ட் பண்ண தானே மேல போக முடியும். ஓ இஷ்டத்துக்கு பண்ண முடியுமா?
எனக்கு ஃபர்ஸ்ட் என்ன? யோ என்ன நீ விட்டா கத்தினே இருக்கிற?
அப்புறம் நம்ம வெட்டும் போது தேவையில்லாம எதுவும் அப்ப எப்படி வெட்டுறது?
வெட்டது எப்படின்னா உனக்கு தானே தெரியும்.
அதுக்கு நீ வெட்டும் போது இடையில வந்து பூந்து என்னை மறக்க வைக்கிற. நான் மறந்துட்டேன், என்ன பண்றது? மறந்துட்டேன்.
அங்க வேற மாதிரி தாய்லாந்து வெட்டுவோம், இங்க வேற மாதிரி வெட்டுவோம்.
யோ, தாய்லாந்துல இப்படிதான் நீ மறந்துடுவியா?
மறக்க மாட்டேயா? இங்க உள்ள வெட்டு வேற மாதிரி இருக்கியா?
என்ன எல்லாம் ஒரே வெட்டு ஒரே முடிதான், என்ன ஒண்ணு உனக்கு தான் தலையில முடி இல்ல.
அந்த தூக்கிட்டு வெட்டுவாங்க, இங்க மூடி போட்டு வெட்டுறாங்க. உட்கார்.
யோ, மூடிட்டுலாம் அப்படிலாம் பேசாத.
சரி வட்டியா வட்டியா சாதியா வந்து உட்காரியா. என்னையா கஸ்டமர் காலையில வந்து ஒழுங்கா ஒரு ஒத்தாசை பண்ண மாட்டேங்கிறீங்களே.
யோ, நான் என்னய்யா உனக்கு ஒத்தாசை பண்றது?
ஒத்தாசை பண்ணு.
பாரு, வாய்க்குள்ள விடாத.
இதையா மீசையை வெட்டணுமியா?
யோ, மீச மீசா, நான் வந்து உன்னை மீசைய கையே வைக்க சொல்லல.
இல்லையா அப்புறம் தலைமுடி வெட்டும் போது மீசை வெட்ட மாட்டோமா?
யோ, ஃபர்ஸ்ட் தலையில வெட்டியா,
சரியா இல்லையா? என்னையா நீ?
அதுக்கப்புறம் கீழே வெட்டிக்கலாம்.
சரியா கீழே வெட்டுவாங்களா அப்புறம்?
யோ, தாடிய சொன்னையா?
சரியா அப்படியா? என்னையா சீப்பு உள்ள புந்து வெளியே வர மாட்டேங்குது. என்னையா முடிய வச்சிருக்க?
யோ, அதை ரெடி பண்றதுக்கு தான் நான் உங்ககிட்ட வந்துக்கிறேன். நீ என்ன பெரிய ஹேர் ஸ்டைலிஸ்ட்ன்ற தாய்லாந்துல, இங்க வந்து பார்த்தா ஒண்ணுமே இல்ல.
இல்லையா இதெல்லாம் போல குறைஞ்சு இருக்கு அப்படின்னா
உங்களை போட்டு வைக்கிறது முக்கியம் இல்ல.
என்னையா சிக்கப்பட்டு கிடக்கு?
யோ, அதுக்கு தானே உங்ககிட்ட வந்துக்கிறேன்.
இதைய சிக்க எடுக்கிறீங்க. முத ஈரவழி இருக்காயா?
ஈருக்குழிய என்கிட்ட கேட்டா
சிக்க இருக்கையா? சிக்க இருக்க, கை உதறுது. இந்த கத்திரி நல்லா இருக்காது. இந்த கத்திரி வச்சுக்கோமா, இது கொஞ்சம் நல்லா இருக்கா?
ஏன் கத்திரி வெயில கூட்டு வந்து வச்சுக்க என் பக்கத்துல?
இல்ல இது கொஞ்சம் நல்லா இருக்கா? இது புது மாடல்யா, பாகிஸ்தான்ல இருந்து வந்திருக்கு.
பார்த்து அங்கேயே போயிட போற. யோ, கைத்துல வைக்காதயா.
கழுத்தை மேல தூக்கி அதுக்கு சீப்பா வச்சு குத்துறியா? என்னையா நீ ஒரு வெட்டு.
என்ன தாய்லாந்துன்ற ஒரு டிசிப்ளின் இல்ல உங்ககிட்ட. பாத்து பாத்து முடி கையோட வந்துட போகுது. பாத்தியா கழுத்தியா?